ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், இயக்குனர் ஸ்ரீதர் தயாரித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ஸ்ரீதர் தயாரித்த படங்களை பார்ப்போம். ஸ்ரீதர் நிறைய படங்களை இயக்கி வெற்றி கண்டவர். ஆனால் ஸ்ரீதர் 15 படங்களை தயாரித்திருக்கிறார். அந்த படங்களினுடைய விவரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீதர் முதன் முதலில் தயாரித்த படம் 1956இல் வெளிவந்த அமரதீபம். அடுத்து 1958இல் வெளிவந்த உத்தமபுத்திரன், 1959இல் வெளிவந்த கல்யாண பரிசு, 1961இல் வெளிவந்த தேன் நிலவு, 1962இல் வெளிவந்த நெஞ்சில் ஓர் ஆலயம், 1964இல் வெளிவந்த காதலிக்க நேரமில்லை, 1967இல் வெளிவந்த நெஞ்சிருக்கும் வரை, 1969இல் வெளிவந்த சிவந்தமன், 1971இல் வெளிவந்த உத்தரவின்றி உள்ளேவா, 1971இல் வெளிவந்த அவளுக்கென்றோர் மனம், 1973இல் வெளிவந்த அலைகள், 1975இல் வெளிவந்த வைர நெஞ்சம், 1983இல் வெளிவந்த ஒரு ஓடை நதியாகிறது, 1986இல் வெளிவந்த நானும் ஒரு தொழிலாளி, 1991இல் வெளிவந்த தந்துவிட்டேன் என்னை. இந்த 15 படங்களும் இயக்குனர் ஸ்ரீதர் தயாரித்த படங்களாகும். இவற்றில் அமரதீபம், உத்தமபுத்திரன், கல்யாண பரிசு, நெஞ்சில் ஓர் ஆலயம், காதலிக்க நேரமில்லை, சிவந்தமன் ஆகிய படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இதில் கல்யாண பரிசு, நெஞ்சில் ஓர் ஆலயம், காதலிக்க நேரமில்லை ஆகிய 3 படங்களும் வெள்ளி விழா படங்களாகும். ஸ்ரீதருக்கு 1970க்கு பிறகு அவர் தயாரித்த எந்த படமும் கை கொடுக்கவில்லை. எல்லா படங்களும் சுமாராகத்தான் ஓடின. உத்தரவின்றி உள்ளேவா, அவளுக்கென்றோர் மனம் ஆகிய படங்கள் பரவாயில்லை. மற்ற படங்கள் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. கடைசியில் ஸ்ரீதர் நிறைய நஷ்டமடைந்தார். உரிமைக்குரல் படம் ஸ்ரீதர் தயாரிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் ஒய் கண்ணையா என்பவர்தான் தயாரித்திருக்கிறார்.
வைர நெஞ்சம், நானும் ஒரு தொழிலாளி ஆகிய படங்கள் படுதோல்வி அடைந்தன. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.